இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருஇருதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இன்று இம்மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமையும் கூட. இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா ஆராதனையிலும் திருப்பலியிலும் பங்கேற்று மிகுதியான நாம் திரு இருதய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்ல உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்று ஏரோதை பற்றியும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் திருமுழுக்கு யோவானை பற்றியும் ஏரோதியாவை பற்றியும் ஏரோதியாவுடைய மகளை பற்றி இன்றைய நாளுடைய நற்செய்திகளை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் பலதரப்பட்ட குணநலங்களை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு பழைய கால கதை ஒன்று சொல்லப்படுகின்றது. நோவாவின் காலத்தில் பெருவெள்ளத்திற்கு பிறகு அவர் ஒரு இடத்தில் குடியமர்ந்தார். அப்போது சாத்தான் நோவாவிடம் வந்து திராட்சை பழம் இன்னும் அதிகமாக பலன் தர வேண்டும், அதனுடைய திராட்சை ரசம் மதுவாக மாற வேண்டும், மக்கள் குடித்து இன்னும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு யோசனை கூறியதாம். நோவாவும் சாத்தானுடைய யோசனையை ஏற்றுக்கொண்டார். திராட்சை செடி நடப்பட்டது. அந்த திராட்சை செடியில முதலில் ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தை சாத்தான் ஊற்றினானா. அதற்கு பிறகு ஒரு சிங்கத்தினுடைய ரத்தமும் ஊற்றப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு குரங்கினுடைய ரத்தமும் ஊற்றப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு பன்றியினுடைய ரத்தமும் அந்த செடியில ஊற்றப்பட்டது. நாட்கள் கடந்தோடின. திராட்சை பழம் வர ஆரம்பித்தது. திராட்சை மதுவும் தயாரிக்கப்பட்டது. இந்த திராட்சை மதுவை குடித்தவர் முதலில் ஆட்டுக்குட்டியை போல மௌனமாக இருந்தார். அடுத்தது கொஞ்சம் இன்னும் குடித்த உடனே சிங்கத்தை போல கர்ச்சிக்க ஆரம்பித்தார். இன்னும் கொஞ்சம் குடித்த உடனே குரங்கை போல சேட்டை செய்ய ஆரம்பித்தார், தன்னை மறந்து. கடைசியாக இன்னும் கொஞ்சம் குடிக்கின்ற போது அவர் பன்றியாக மாறுகிறார். பன்றியைப் போல ஒரு மனிதன் அசிங்கமாக நடந்து கொள்வது, அசிங்கமாக பேசுவது, தன்னை மறந்த நிலையில அவன் செய்வதே இந்த நாளுடைய நற்செய்தியில ஏரோது செய்கிறார்.
குடி போதையில் தன்னுடைய பிறந்த நாளின் போது அங்க இருக்கக்கூடிய அரசவையில அங்க இருக்கக்கூடிய விஐபிகளுக்கு மத்தியில இவர் ஏரோதியாவுடைய மகள் சொல்ல போனால் அவருடைய சகோதரருடைய மகள் நடனம் ஆடுகிறார். நடனமாடியதற்காக நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருகிறேன் என்று குடி போதையில பேசுகிறார். அது மட்டுமல்ல, என் அரசவையில் பாதியை கூட நான் உனக்கு கொடுக்கின்றேன் என்று கூறுகிறார். ஒரு இளம்பெண் நடனம் ஆடுவதற்காக இப்படிப்பட்ட அரசவையில் பாதியை கூட கொடுக்கிறேன் என்று கூறுகிறார். ஏற்கனவே ஏரோதியா திருமுழுக்கு யோவான் மேல் கோபம் கொண்டிருந்த காரணத்தினால் சிறையில் அடைக்கப்பட்ட யோவானுடைய தலையை அவள் கேட்கின்றார் மகள் வழியாக. விரைந்து சென்று ஏரோதிடம் மகள் கூறுகிறார், எனக்கு உடனடியாக திருமுழுக்கு யோவானுடைய தலை ஒரு தட்டில் வைத்து கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அத்தனைக்கும் காரணம் அந்த போதை, அந்த குடி வெறி. அவன் ஆட்டை போலவும் சிங்கத்தை போலவும் குரங்கை போலவும் கடைசியில் ஒரு பன்றிக்கு சமமாக மாறுகிறான் என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ குடும்பத்துல தண்ணியை போட்ட பிறகுதான் அலம்பல், சலம்பல், சண்டை, சச்சரவு, வீரம் மற்றும் வீர வசனங்கள் பேசுவது அத்தனையும் தண்ணி அடிச்ச பிறகுதான் மனிதன் மாறுகிறான். பிரியமான சகோதரர்களே, இன்று ஊர்ல யாராவது இறந்துடக்கூடாது, ஊர்ல ஏதாவது ஒரு பர்த்டே கொண்டாடக்கூடாது, ஊர்ல ஏதாவது ஒரு விசேஷம் இருக்கக்கூடாது, ஊர்ல ஏதாவது ஒரு அன்னதானம் நடக்கக்கூடாது, ஊர்ல ஏதாவது திருவிழா நடக்கக்கூடாது, ஊர்ல ஏதாவது என்ன கெட்ட நல்லது நடந்தாலும் தண்ணி இல்லாம எதுவுமே நடப்பதில்லை. ஒரு பக்கம் இங்க துக்கம் கொண்டாடி கொண்டிருந்தாலும் மறுபக்கம் எங்கேயாவது சந்து பொந்துல போய் தண்ணி அடிக்கக்கூடிய கூட்டம் இருக்கத்தான் செய்கின்றது. தண்ணி இல்லைன்னா அந்த விசேஷம் ஒரு பூர்த்தி ஆகாது, ஒரு நிறைவு பெறாது. பிரியமான சகோதர சொல்லி, இன்றைய காலகட்டத்திலும் கூட சிறியோர் முதல் பெரியோர் வரை, ஏன் பெண்கள் முதல் கொண்டு தண்ணி அடிக்கக்கூடிய கூட்டம் இருக்கத்தான் செய்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பெண்கள் கூட பியர் குடிக்கக்கூடிய நபர்களாக அந்த கலாச்சாரத்தில் சென்று விட்டார்கள். என்று அத்தனையும் கலாச்சாரமாக மாறிவிட்டது, ஸ்டேட்டஸாக மாறிவிட்டது, ஒரு பெரிய பிரஸ்டீஜாக மாறிவிட்டது. கௌரவத்திற்காகவும் இப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த நாளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இன்று யோவானைப் போல எத்தனையோ நல்லவர்கள் பலிகடாவாக மாற்றப்படுகிறார்கள். வேலை செய்கின்ற இடத்துல பெரிய பெரிய அதிகாரிகள், எல்லா சூழ்நிலையாகவும் நேர்மையாகவும் வாழக்கூடிய நபர்களை பலிகடாவாக மாற்றக்கூடிய சூழ்நிலையை நாம் இன்றும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மது அல்லது போதை எல்லா செயலுக்கும், எல்லா தவறுக்கும், எல்லா மோசமான நிலைக்கும் இட்டுச் சொல்கிறது என்றால் அது மிகையாகாது. ஆகையால் மறந்து, தன்னையே மறந்து, தன்னுடைய நினைவை மறந்து ஒரு மனிதன் கெட்டவனாக மாறுகிறான், அதுவும் கொடூரக்காரனாக மாறுகிறான் என்றால் அது மிகையா. தந்தைய இறைவா, இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டது போல நாங்கள் ஏரோதைப் போல குடிக்கு அடிமையாகாமல், ஏரோதியாவைப் போல அடுத்தவருடைய பொருளுக்கும் அடுத்தவருடைய உடைமைக்கும் அடுத்தவருடைய கணவன் மனைவிக்கும் ஆசைப்படாத நபர்களாக, அல்லது மெய்மறந்து அந்த ஏரோதியாவுடைய மகள் யோவானுடைய தலையை தட்டில் கேட்டது போல நாங்களும் அறியாமல் புரியாமல் என்ன நடக்கின்றது என்பது கூட புரிந்து கொள்ளாத நிலையில் வாழக்கூடிய நபர்களாக இருந்தால் எங்களை மாற்றிக்கொண்டு திருமுழுக்கு யோவானைப் போலவும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவைப் போலவும் நாங்கள் வாழ கிருபை தரும்படியாக, இன்னும் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் உண்மைக்கு நேர்மைக்கும் சான்று பகரக்கூடிய மக்களாக இன்று வாழ கிருபை தரும்படி, ஏதோ தேவையற்ற சத்தியங்கள் எங்களுக்கு சர்க்கரை பொங்கலாக மாறிவிடாமல் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இன்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.